வணக்கம், நான் உங்க தமன். படம் ஒரு நொடி படத்தோட லீட் பேசுகிறேன். படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. படத்தோட ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. நாங்கள் எதிர்பார்த்த மாதிரியே இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கு உங்க மக்கள் நல்லபடியாக ஆதரவு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி. நீங்க இதுக்கு படம் பார்க்கல, இன்னும் பார்க்கலன்னா அவசியம் வந்து படம் பாருங்க. ஒரு சமீபத்தில் பார்த்த ஒரு நல்ல கிரைம் த்ரில்லராக இருக்கும். அவசியம் பாருங்க. Thank you. ஒரு நொடி படத்தோட டைரக்டர் மணிவர்மன். நான் உங்க தமன். ஒரு நொடி படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த படத்தை ஒரு நல்லா செலிப்ரேட் பண்றதுக்கு ரொம்ப நன்றி. நாங்க நேத்து வரைக்கும் ரொம்ப யோசிச்சிட்டே இருந்தோம் எப்படி மக்கள் ரெஸ்பாண்ட் பண்ண போறாங்க அப்படின்னு. நீ காலையில இருந்து வந்த கிரிட்டிக்கல் ரிவ்யூஸா இருக்கட்டும், நீங்க கொடுத்த ஆதரவா இருக்கட்டும், ஒவ்வொரு ஷோக்கும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ரொம்ப நன்றி. படம் நீங்க இன்னும் பார்க்கலன்னா அவசியம் வந்து பாருங்க. நீங்க சமீபத்துல பார்த்த ஒரு நல்ல ஒரு படமா இருக்கும். இன்னொன்னு இந்த படத்தோட பெரிய பிளஸ் என்னன்னா, கிளைமேக்ஸ் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. நீங்க கண்டுபிடிச்சு படம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு தெரியும். அதை தயவு செஞ்சு வெளியில சொல்லாதீங்க. அடுத்து வரவங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
அது வணக்கம். சென்னையில் மட்டும் இல்லை, சவுத்து எல்லா பக்கமுமே சரி, போட்ட தேட்டர் எல்லா தேட்டரில் இருந்துமே நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லேருந்தும் சரி, தேட்டர் ஓனர்ஸ் சைட்லேருந்தும் சரி, அப்புறம் மக்கள்கிட்ட இருந்தும் சரி, நல்ல ரிவ்யூ, நல்ல ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. கண்டிப்பாக இது அடுத்தடுத்த மூமெண்ட்டுக்கு கொண்டு போகுன்றதை நம்புகிறோம். இப்போ வந்து தமிழ்நாடு பூரா 150 தேட்டர் ரிலீஸ் ஆயிருக்கு. அடுத்து இன்னும் ஸ்க்ரீன் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ ரொம்ப சந்தோஷம். இது பெரிய அளவில் பேசப்படும்னு நம்புகிறோம். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.